என்ன தம்பி சினிமாக்கா?
ஆமா, நீ எங்க எங்க?
நானும் சினிமா பார்க்க தான் வந்தேன். ஒன்னும் இல்ல, நம்ம வாடிக்கையாரு பாஸ் கொடுத்தாரு. இந்த எதிர் வீட்டு பொண்ணுக்குதா அது வரேன்னு சொல்லிச்சு. இன்னும் பெரியவருக்கு உடம்பு சரியில்லை போலுக்குது, வரல. இத பாரு, இந்த பால்கனியில குஞ்சின்னு பாக்குற பாசு. நான் மட்டும் எப்படி போய் தனியா படம் பாக்குறது? நைஸா அப்படி பிளாக்ல தள்ளி விட்டேன்னா ஒரு 10 பணம் தான் கிடைக்கும். 2 ரூபாய்க்கு சினிமா பார்த்தேன்னா 10 ரூபாய் செலவுக்கு வச்சுக்கலாம். ஆமா, உடனே சொல்லு, சிப்பா தள்ளி விட்டுற.
எனக்கா? நான் டிக்கெட் வாங்கிட்டேனே.
வாங்கிக்கினியா? முன்னாடியே வந்திருக்கலாம், பரவாயில்ல. ஏதானா கிராக்கி வருதான்னு பாக்குறேன். பத்தா ஆரம்பிச்சாச்சா?
ஆரம்பிச்சாச்சு.
கூட்டுல இரண்டு குருவிக புரண்டு, கூட்டுல இரண்டு குருவிக புரண்டு, ஊட்டுது விருந்து தன் பாட்டுல கலந்து, ஊட்டுது விருந்து. அத பார்த்து பார்த்து காத்தும் நாத்தும் ஒன்னாச்சு, அத பார்த்து பார்த்து காத்தும் நாத்தும் ஒன்னாச்சு. கூட்டுல இரண்டு.
நில்டா.
என்ன
மீச பக்கத்து டிக்கெட் வாங்கினானா வேற யார் பக்கத்து டிக்கெட் வாங்கிருக்கே? இடிச்சுனப்ப மூஞ்சிலாம் கிழிஞ்சு போயிடு, ஜாக்கிரதை.
எம்னு கடமை. அதுக்கு என்ன மூடி வந்துச்சா தெரியல, டிக்கெட் யார் கையில கொடுத்துட்டு போயிடுச்சு.
அட பாவி மனுஷா, அந்த நினைச்சு பக்கத்துல இருக்கிற மேல கைய விட்டேனே.
நீ இப்படி அலையிறதுக்கு நல்லா வேணும்.
மாறி இங்க வா.
டாக்டர் கூப்பிடுறாரு, காஃபிக்கு சில்லறை வெட்டின்னு வந்துடுறேன். என்ன சார்?
ஸ்டெதஸ்கோப் ரெஸ்ட் ரூம்ல வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு வா.
சரி சார்.
யாருடா இது, புது டாக்டரா?
கேண்டீன்ல இருந்து புதுசா மாத்திருக்காங்க, நிறைய சொத்து இருக்குது, தனியா வேற டிஸ்பென்சரி வச்சிருக்காரு.
கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல, சின்ன வயசு தானே. சரி சரி, டாக்டர் ஒரு முக்கியமான வேலை சொல்லிக்கிறாரு, அப்பால வந்து பாக்குறேன். மச்சா.
ஒரே புள்ள, சொத்து சுகம், தனியா டிஸ்பென்சரி, செட்டப் பண்ணிக்க வேண்டியதுதான்.
சாவித்திரியம்மா.
என்னங்கம்மா?
காய்கறிக்காரி எங்க காணோம்?
அவங்க நாத்தனார் குழி குளிச்சிருக்கா, இன்னைக்கு வரமாட்டா.
ஆமா, இவன் நாத்தனார் குழி குளிச்சானா நம்ம குழம்பு வைக்காம இருக்க முடியுமா? ம், ஒரு வயலை காணோம், யார் அனுப்புறது? டே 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 கண்ணு, மார்க்கெட்டுக்கு போய் கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு வந்துருப்பா.
மார்க்கெட்டுக்கு நானா? ரொம்ப அழகா இருக்கு. மார்க்கெட்டுக்கு நான் போனா நம்ம பிரச்சனை என்ன ஆறுது?
மார்க்கெட்டுக்கு போனா பிரஸ்டேஜ் என்ன ஆகுங்கிறான்.
கல்யாணி, சமையல் ஆயிடுச்சாமா?
காய்கறி கறி வரல, கடை வரைக்கும் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
மார்க்கெட்டா? மாமி பை கொடுமா, நான் மார்க்கெட் போறேன்.
என்னது இப்பதானே போக மாட்டேன்னு சொன்னேன்?
சொல்லிட்டேன். மாடிக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு ஞானோதயம், தாய் சொல்ல தட்டிட்டு ஒரு ஃபீலிங். குடு.
போதும் போதும், நான் வேற பையனை அனுப்பிச்சிட்டேன்.
அனுப்பிட்டீங்க. டேய் வாடா இங்க, வாடா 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 கொண்டா, நான் கடைக்கு போறேன். கொண்டா.
நான் கொடுக்க மாட்டேன்.
ஏண்டா
பாட்டி கடைக்கு போனா 10 பைசா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
10 பைசாவா? டேய் நான் 25 பைசா கொடுக்குறேன். இந்தா பைய கொண்டா. போ போ போ, நீ போ.
கால் கிலோ தக்காளி கொடுப்பா.
எனக்கும் 1/4 கிலோ தக்காளி.
கால் கிலோ வெண்டைக்காய் போடுங்க.
எனக்கும் 1/4 கிலோ வெண்டைக்காய் போடுங்க.
வாழைக்காய் இருக்கா?
வாழைக்காய்
ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, மொத்தமா எடுத்து வச்சிடுறேன்.
ரெண்டு பேருக்குமா?
ஆமா, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கேக்குறீங்க, அதனாலதான் சொல்றேன்.
போதும் போதும், இந்தா.
சார் சார், உங்களுக்கு தான். உங்களுக்கு என்ன வேணும்? காய்கறி தானே வாங்க வந்தீங்க?
ஆமாம்மா.
உங்களை பார்த்தா காய்கறி வாங்க வந்த மாதிரி தெரியலையே.
அது வந்து காய்கறி மீன் கறிங்க, இதுல காய்கறி போடுங்க.
அப்காத்த காணமே.
டேய் குடுடா, குடு. ஓடுடா ஓடு. ரொம்ப கையில ராங் பண்ற. இந்தாங்க.
ஆமா, எப்படி கண்டுபிடிச்ச?
அது வந்து கடையில குந்தின்னு இருந்தேனா, தற்செயலா திரும்பி பார்த்தேன். பையன் நைஸா கட்டின்னு கிடந்தான். தகான்னு புடிச்சு கொடுத்தேனாலே பயந்து குடுத்துட்டு ஓட்டான். இந்தாங்க.
ரொம்ப thanks.
எவ்வளோ பெரிய டாக்டரு, நீங்க போய் thanks சொல்லிக்கினேன்.
அப்ப நான் வரட்டுமா? உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட கேளு. வர்றேன்.
டேய் இங்க வாடா.
அத்தை காட்ட சொன்னாங்க.
விஷயமா தாண்டா இப்படி நீ காட்டுற மாதிரி காட்டிக்கினியா? இத்த வச்சு நம்ம லைன்ல கொண்டாடத்தான்.
சரி சரி, சில்லறையை விட்டு.
இந்தா, ஓடு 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 ஓடு. டாக்டரே, உன்னை நம்பி 5 ரூபாய் செலவு பண்ணிக்கிறேன், கை விட்டுறாதப்பா. இத வரேன், இருங்க வந்துடுறேன்.
என்ன
நல்ல தோட்டத்துக்கு கொண்டு வந்துக்கிறேன், மேல வரட்டா?
வேணாம், காயெல்லாம் இருக்கு.
சரி, நாளைக்கு வரேன். ஆமா, பெரியவருக்கு எப்படி இருக்குது?
இருமல் தான் இன்னும் குறையவே இல்லை.
நான் சொன்னா கேட்க மாட்டியா? அந்த கோயிலுக்கு போய்க்கணுமான்னு எத்தனை தபா சொல்லிக்கிறேன். ஏன் இங்க சொல்லலாம், உங்க காதுல இங்க ஏற போகுது.
சே ஏன் அப்படிலாம் சொல்ற?
பின்ன என்ன, சொன்னா கேட்டா தானே. பாரு, ஒரு தபா அந்த கோயிலுக்கு போய்க்கணுவா, பெரியவருக்கு குணமாகல என்ன ஏண்டின்னு கேள்.
சரி சரி,
சீக்கிரம் துட்டு எடுத்துட்டு வா.
யாருமா?
நம்ம காய்கறிக்காரி ரொம்ப நாள் அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வான்னு சொல்லிட்டு இருக்கா.
அம்மன் கோயிலா?
இங்க பக்கத்துல தான் இருக்கான். ரொம்ப விசேஷமான கோயிலாம். அங்க அர்ச்சனை பண்ணா உடம்பு குணமாயிடுன்னு சொல்றா.
அவ அவ்வளவு நம்பிக்கையோட சொல்றானா, போயிட்டு தான் வாயம்மா.
ம்.
ஐயோ, யாரோ வந்துட்டாங்களே.
அம்மா அம்மா, மெதுவா.
அம்மா
ஏண்டி அம்மா, அம்மனுக்குன்னு கொண்டு வந்த தேங்காயை உடைச்சிட்டியே, அது தப்பியா?
அம்மனுக்கு முன்னால துடிச்சிட்டு இருந்த உயிரை காப்பாத்தத்தானே அந்த தேங்காயை உடைச்சேன். அது தப்புன்னு அம்மன் நினைச்சான்னா அதுக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுக்கட்டும். இப்ப எப்படிமா இருக்கு?
பரவாயில்லம்மா.
பாத்து.
செய்த காரியம் தப்புன்னு சொன்னா எவ்வளவு துடுக்குத்தனமா பேசுறா. காலம் முட்டிடுத்தோ.
அவங்க பழமையிலேயே ஊறி போனதுனால நீ ஏதோ பாவத்தை செஞ்சுட்டேன்னு நினைக்கிறாங்க. நீ செய்தது எவ்வளவு பெரிய புண்ணியம்னு எனக்கு தானமா தெரியும். ஆமா, நீ எங்க இருக்கிற?
நான் இங்க விநாயகர் கோயில் பக்கத்துல தான் இருக்கேன்.
நானும் பக்கத்துல முத்தியாமல் தெருவுல தான் இருக்கிறேன். பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல தான் இருக்கிறோம்.
அப்ப நான் வரேம்மா.
ம். அப்பா. ம். சிங்காரா, கதவு கூட சாத்தாம எங்க போயிட்டான்? சிங்காரா, ஏ சிங்காரா, மாடியில என்னடா பண்ற?
மாடியில் இருக்கமா? ஆளை காணுமேன்னு பாத்துட்டு இருக்கேன்.
ஆளை காணோம்னா?
இல்லம்மா, உங்களை தான் காணுமேன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். ஏம்மா இவ்வளவு லேட்டு?
கோயில சுத்திக்கிட்டே இருந்தேன், திடீர்னு மயக்கம் வந்துருச்சு, கீழே வந்துட்டேன்.
ஐயோ, அப்புறம்
தண்ணி தண்ணின்னு கத்தி இருக்கிறேன். ஒரு அம்மா தண்ணி கொண்டுறதுக்கு போயிருக்கா. அந்த சமயம் பார்த்து குழாயில தண்ணி வரல. நான் தவிக்கிறத பார்த்து ஒரு பொண்ணு அர்ச்சனைக்குன்னு கொண்டு வந்த தேங்காயை உடைச்சு அந்த தண்ணி கொடுத்துருக்கா.
அந்த மாதிரி சமயத்துல இப்படி ஒரு ஐடியா வரணுமே, ரொம்ப புத்திசாலி பொண்ணு.
இத்தனைக்கு அந்த பொண்ணு ரொம்ப சின்ன வயசுடா, இங்கதான் பக்கத்தெருவுல இருக்காளாம். எங்க அவனை காணோம்? டேய் சிங்காரங்கடா,
மாமா மாடியில இருக்கார்.
மாடியில என்ன பண்றான்? எப்பா கோவளையில தண்ணி இல்லப்பா, வெறும் கோவளை.
அது வேணாமா, பக்கெட்டுமா தண்ணிமா, அது அதுக்குள்ள வந்த
இப்பதான் தெரியுது என் பிள்ளை எதுக்கு அடிக்கடி மாடிக்கு வரான்னு.
உங்களுக்கும் தெரியுமே, அது கோயில்ல அன்னைக்கு தேங்காய் தண்ணி கொடுத்து ரொம்ப நல்ல பொண்ணுன்னு அப்படி.
புரியுது புரியுது புரியுது.
ஏமா உனக்கு பிடிக்கல?
பிடிக்கல,
உன்னை நம்பிதாம்மா இவ்வளவு தூரம் வளர்த்துட்டேன். பிளீஸ் பிடிக்குன்னு சொல்லுமா.
பிடிச்சிருக்குடா. பாத்தியாடா, நான் நினைச்ச பொண்ணதான் நீ நினைச்சுக்கிட்டு இருந்திருக்க.
அப்புறம் என்னம்மா, நேரா போய் பேசி முடிச்சிட வேண்டியதானே.
போட்டேன்னா அவசரத்தை பாரு, அவசரத்தை. அம்மா
வாங்கம்மா, வாங்க
இந்தாம்மா. வணக்கங்க.
வணக்கம்மா.
உட்காருங்கம்மா. அன்னைக்கு கோயில்ல மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க சொல்லல, அவங்கதான் இவங்க.
ஆ,
ஆமா ஐயா, அன்னைக்கு இந்த குழந்தை மட்டும் இல்லைன்னா என் கதி என்ன இருக்குமோ தெரியாது. பெருமைக்கு சொல்றேன்னு நினைக்காதீங்க. இந்த சின்ன வயசுல இவ்வளவு இறக்க குணமும் மனிதாபிமானமும் இருக்கிறது ரொம்ப அதிசயங்க.
அது அவ சுபாவம்மா. ஒருத்தருக்கு ஒண்ணுன்னா முதல்ல போய் நிப்பா. கல்யாணி, போய் காப்பி கொண்டு வாமா.
ஏய்யா, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், இப்ப எப்படிங்க இருக்கு?
ஏதோ இருக்கம்மா. 2-3 மாசம் இங்கேயே தங்கி வைத்தியம் செஞ்சுக்கணுமா டாக்டருங்க சொல்றாங்க. ஆமா, நீங்க எங்க இருக்கீங்க?
இங்கதான்யா பக்கத்தெருவுல 10 வருஷமா இருக்கிறேன். அவர் காலமாயி 4 வருஷம் ஆகுது. எனக்கு ஒரே பிள்ளை, சொந்தமா டாக்ஸி ஓட்டிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு தான் ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறேன். ஒன்னும் அமைய மாட்டேங்குது.
அது அதுக்கு நேரம் காலம் வரவேணாமா?
சரியா சொன்னீங்க. நானும் எத்தனையோ இடம் பார்த்துட்டேன், இப்பதான் அந்த நல்ல நேரம் வந்திருக்கு.
ஆமா, பொண்ணு உள்ளூரா வெளியூரா?
இதே ஊரு தாங்க. அதுல என்ன ஒரு பெரிய அதிசயம்னா, நான் எந்த பொண்ணை நினைச்சுக்கிட்டு இருந்தேனோ அதே பொண்ணத்தான் என் பையனும் நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கான்.
அப்படிங்களா? அப்படி அமைறது ரொம்ப கஷ்டங்க. சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சிருங்க. நீங்க பத்திரிகை வைக்கலைன்னா நாங்க கல்யாணத்துக்கு வந்துருவோம்.
நீங்க இல்லாமலா? கல்யாணத்துக்கு சம்மதமே நீங்க தானே கொடுக்கணும்.
ஏன் சம்மதமா? என்ன சொல்றீங்க?
ஆமையா, நானும் என் பையனும் நினைச்சது வேற யாரையும் இல்லைங்க, உங்க பொண்ணத்தான்.
என்னய்யா யோசிக்கிறீங்க?
ஏற்கனவே கல்யாணமான ஒரு பொண்ணுக்கு மறுபடியும் எப்படி கல்யாணம் செஞ்சு வைக்கிறதுன்னு தான் யோசிக்கிறேன்.
என்னது, அந்த பொண்ணு ஏற்கனவே கல்யாணம் ஆனவளா?
ஆமாம்மா, அவ புருஷன் வேற யாரும் இல்ல, நான் தான்.
அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிருக்குன்னு சொன்னாலே நம்ப முடியாது. அதுவும் அந்த கிழவனை கட்டிட்டு இருக்கான்னா என்னால் நம்பவே முடியல.
அந்த வயிற்றுல ஏன்டா கேக்குற? நானும் அவ கல்யாணம் ஆகாதவன் நினைச்சுதானே அவ புருஷன்கிட்டயே போய் பொண்ணை கேட்டிருக்கேன். அந்த குடுமையை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்னானாலும் இது ரொம்ப அநியாயம்மா. ஒரு சின்ன வயசு பொண்ணை போய் அந்த கிழவன் கட்டிருக்காருன்னா அந்த ஆளுக்கு அறிவு வேண்டாம்.
அந்த ஆளு சொல்லி என்ன தம்பி பிரயோஜனம்? அது தலையில அப்படி எழுதி வச்சுக்க.
ஆமா, இந்த மாதிரி அக்கிரமங்களை பண்ண வேண்டியது என்ன ஏதுன்னு கேட்டா தலை எழுத்துன்னு சொல்வீங்க. இதை தவிர வேற என்ன தெரிஞ்சு வச்சிருக்கீங்க?
ஏண்டி வள்ளியம்மா, அந்த பொண்ணு ஏற்கனவே கல்யாணம் ஆனவன் தெரியுமா உனக்கு?
தெரியுமேமா.
அதை ஏண்டி முதல்ல சொல்லி தொலைக்கல?
தாதா, நீ கேக்குறதுல என்ன நியாயம் இது? ஏயம்மா, நீ போய் உன் பையனுக்கு அந்த வீட்டுல பொண்ணு கேட்பேன்னு எனக்கு என்ன ஜோசியமா தெரியும்? ஏதா ஜாட மாடி அப்படி சொல்லியிருந்தீன்னா தகால்னு விஷயத்தை முடிச்சிருப்பேன். இத பாரு, இப்ப என் கையில சொல்லிக்கினில விடு. இந்த ஏரியாவிலேயே எந்தெந்த பொண்ணுக்கு கண்ணாலமாயிக்குது, எந்தெந்த பொண்ணுக்கு கண்ணாலமாலன்னு உன் கையில லிஸ்டா கொடுத்துறேன்.
பொடி பொடி லிஸ்ட் கொடுக்குறான், பெரிய லிஸ்ட். கால் கிலோ தக்காளியும் 10 பைசா கொத்தமல்லியும் எடுத்து வை.
இங்க வா.
என்ன தம்பி?
ஆமா, அந்த பொண்ணுக்கு வேற யாரும் இல்லையா?
அது ஒரு பெரிய கோராம தம்பி. பாவம், அந்த பொண்ணுக்கு தாய் தகப்ப யாருமே இல்லையா. ஒரே ஒரு தாய் மாமன் தாங்கிறானா. அந்த ஆள் இந்த கிழவங்களை தான் வேலை செய்து நின்னுக்கிறான்.
இந்த பொண்ணு எப்படி அந்த ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா?
அந்த கிழவனுக்கு ஒரே ஒரு புள்ள இருந்துக்கிறான். அவனும் சொத்துக்கு தராறு பண்ணி ஊட்ட விட்டு ஓடி போயிட்டான். கிழவனும் நோயாளி, துணைக்கும் யாரும் இல்ல. மாமங்கார சொத்த மடக்க இதான்டா சமயம்னு பார்த்து அந்த கிழவனுக்கு இந்த பொண்ணை கட்டி வச்சுட்டான்.
அப்படியே அவன் மாமன் சொத்துக்கு ஆசைப்பட்டு கட்டி வச்சா கூட கிழவனுக்கு அறி வேண்டாம்.
அந்த ஆளு சொல்லி குத்தம் இல்ல தம்பி. ஆனா ஆசைக்குன்னு இல்லைன்னாலும் உதவி ஒத்தாசைக்கு ஒருத்தி ஓணும் இல்ல
அதுக்காக ஒரு சின்ன பொண்ணுடைய ஆசையை அழிக்கணுமா?
அப்படின்னு நீ சொல்ற. ஆனா அந்த பொண்ணை பொறுத்தளவு சந்தோஷமா தானே இருக்கிறா. பாரு, ஒரு சின்ன விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோ. ஒரு பொண்ணுங்கழுத்துல ஒருத்தன் தாலின்னு கட்டிட்டான்னா அவன் கேவனா இருந்தாலும் சரி குமரனா இருந்தாலும் சரி, அவன் மேல இருக்கிற பாசம் போவாது.